எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் தான் டத்தோ ராஜு, புக்கிட் இண்டா ஸ்ரீ மா மகா மாரியம்மன் ஆலயத்தின் பொருளாளர். இன்று வந்து நம்மளுடைய ஆலயத்துல வந்து புனர் பூஜை மிக சிறப்பாக நடந்தேறியது அப்படின்னு சொல்லலாம். சோ கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னாக்கா பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினைஞ்சாம் தேதி, பன்னெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம வந்து மிக சிறப்பாக பாலஸ்தானம் செய்திருந்தோம். இன்றைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ஒன்றாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம வந்து ஆலய புனர் பூஜை மிக சிறப்பாக Saruma தலைமையில வந்து நம்ம வந்து செய்தோம். கூடிய விரைவில் இந்த ஆலயம் வந்து திருப்பணி சீரமைப்பு திட்டம் வந்து நம்ம ஏற்பட உள்ளது. சோ இன்று இன்றைக்கு வந்து நம்மளுடைய திரு கோபி அவர்கள் வந்து இந்த கட்டுமான பணியை வந்து மிக சிறப்பாக நம்மளுக்கு வந்து செய்து கொடுக்கிறதா நம்மளுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. இந்த வேலையில நான் என்ன கேட்டுக்கிறேன்னாக்கா, புக்கிட் இண்டா சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் அனைவரும் நம்மளுடைய கோயில் திருப்பணி செய்வதற்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய ஆலயத்துக்கு வந்து நிதி உதவி செய்யணும்னு இந்த வேலையில கேட்டுக்கிறேன். ஆஹ் சரி, வேற ஏதாவது இருக்கு நான் Saruma சொல்ல விருப்பப்படுறீங்களா?
அதாவது இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆலயத்துல வந்து புனர் அமைப்பு என சொல்லக்கூடிய பூஜை நடைபெற்றது. புனர் புனராவர்த்தனம் என்றால் பாத்தீங்கன்னாக்கா கோவிலை வந்து இடிச்சு அதே இடத்துல புதுசா கட்டுறதுக்கு பேர் தான் வந்து புனர் அமைப்புன்னு சொல்லுவாங்க. சோ இது வந்து நம்மளோட ஆலயத்துல கும்பாபிஷேகத்துக்கான முதல் கட்ட பூஜை ஆரம்பமாக உள்ளது. ஆகையினாலே இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே வந்து நமது ஆலயத்திற்கு வந்து மேலும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நம்மளுக்கு முன்ஜென்ம கர்மாவினைகள் நிறையாக இருக்கும். அந்த கர்மாவினைகளை வந்து நம்ம எப்படி வந்து கழிக்க முடியும் என்று சொல்லி கேட்டீங்கன்னாக்கா இந்த கும்பாபிஷே கும்பாபிஷேகத்துக்காக தரக்கூடிய நன்கொடைகள், அதாவது நீங்க ஒரு கல் வாங்கி கொடுக்கலாம், ஒரு மணல் வாங்கி கொடுக்கலாம், இல்ல பணங்கள் வந்து கொடுக்கலாம், ஒரு சிலைக்கு நீங்க வந்து காசு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்க செலுத்தும் பொழுது ஒரு க உங்களோட உங்ககிட்ட உள்ள ஒரு கர்மாவினைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்தாலே நமக்கு வந்து கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. அதே போல நமது ஆலய கும்பாபிஷேகத்துக்காக அனைத்து பக்த மீன்வர்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து நமது ஆலயத்தை வந்து இன்னும் மேலும் வந்து நன்னம் நன்னாக சிறப்பாக வருவதற்காக ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சரி, இந்த வேலையில வந்து Saruma குருக்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. திரு கோபி, நம்மளுடைய ஆலய மகளிர் தலைவி திரு மகளிர் அணி திருமதி தேவகி, அப்புறம் மற்றும் இங்க உள்ள சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைவருக்கும் இந்த வேலையில நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.